மாமனே மாமனே,
மருமகனே
இதுதான் பாஞ்சால தேசமா?
என்னையா அலங்காரம்! பாபா பாபா, எந்த பக்கம் பார்த்தாலும் மின்னுது.
சொல்லிக்குது.
ஐயா
அங்க பாத்தியா, அங்க பாத்தியா, அந்த கொடி மருமகனே மருமகனே என்ன கூப்பிடுது மாமா.
அங்க மேலாடுது அதானே.
அங்க பாருங்க, அங்க வாத்தியார் பாருங்க, இப்படி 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 கூப்பிடுறாங்க.
அங்க கொடி உன்னை வா வாங்குது, அங்க மோலாடிக்கிறாங்க பாரு, நீ வரலன்னு.
ஞானதாளங்கள் வரவேற்பு எதுக்கு வருவாங்க?
வரலையே. துரியோதனன் வரும்போது எதிர்ச்சென்று வைக்கிறான் அப்படின்ட்டு மேல தாள துழனி அங்க நிக்கிறாங்க, நீ வரல வரலன்னு.
ஆமா, எல்லாம் ரெடியாங்கிறாங்க.
பானம் கையில் புடிச்சுவா புடிச்சு மாதிரி இருக்கிறான் உன் முன்னால விட்டு போறதுக்கு.
பாத்தியா, ஒரே தாளம் கூப்பிடுறாங்க என்ன, மருமகனே வா, மருமகனே வா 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 கூப்பிடுறாங்க பாரா மாமா.
என்ன லாஸ்ட் வந்து வாயில் வச்சு வச்சுட்டு நீ வந்துருச்சுன்னு ஊதுறதுக்கு எடுத்துட்டா இவன் தண்டனை கொடுத்துருவானா அப்படின்னு வாயில வச்சுன்னு ஊதுனுவா ஊதுனுவா.
பாட்டு பாடுறது முன்னாடி மைக்கு
அந்த பொம்மனா மாமா கரகாட்டம் ஒரு பக்கம் ஆடுறாங்க, அந்தான பாரு ஒரு டான்ஸ் போடுறாங்க, என்ன கூப்பிட்டு அந்த பொம்மை நாட்டி கண்ணாடி போட்ட பொம்மை நாட்டி கூப்பிடுறா பாரு.
கண்ணாடி போட்டுக்கிறவ கூப்பிடுறது கண்ணு தெரியாத அவன் பாட்டு மூஞ்சி மேல இருக்கிற அடிக்கிறான்.
அது கண்ணாடி இல்ல மாமா, கிளி குஞ்சு.
சரி, இந்த நாட்டுல இவ்வளவு நேரம் பேசணுங்களே, இந்த நாட்டுக்கு மன்னனோ மந்திரியோ யாரும் இல்லையா?
யாரும் இல்லையா? என்னையா நாடு
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு வேலை
நான் தான் பாஞ்சால மன்னன். இந்த ஏகத்தை தலைமையேற்று நடத்த வேண்டிய ஆளு நாங்க.
ஐயா, உன் மூஞ்சிக்கு அந்த மாதிரி பத்தியா? பாஞ்சால மன்னனுடைய முகம் எப்படி?
ஆமா, பளிச்சு பளிச்சு இருக்குது.
கல்யாணம் பெண்ணுக்கு தந்தை, பெண்ணுக்கு தந்தை. ஆனா நீ கட்டி போறதுக்கு வந்து மூஞ்சி கூட இந்த மாதிரி. பாஞ்சால மன்னா வணக்கம்.
நான் சொல்ல வருஷம்
எப்படி இது மூஞ்சி பத்தியா பாஞ்சால மன்னனுக்கு?
சந்தோஷம். எல்லாரும்
வணக்கம் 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 ஐயா.
ஆசனத்தில் அமருங்கள்.
எங்களுக்கு எங்க எது பிளாஸ்டிக் எந்த போடு.
ஏய், ஆள் போய் யார் என்ன பையன்?
ஏடா
மன்றத்துக்கு அனுப்புகிறோம்.
ஆமா,
சுயம்பர வேலை கோபமண்டலத்தில்.
எங்க மாமனாரு.
இது உனக்கு மாமனார் ஆகணும்.
மாமனாரு எந்த நாரும் அவங்க கூட பேசக்கூடாது
எனக்கு அண்ணன் தம்பி கணக்கு இல்லையே. எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி நான் அவன் பக்கமே ஏத்தி கொடுக்கணும் இல்லையா? பக்கம் உனக்கு நானும் மாமன், பொண்ணு கொடுத்த அவனும் மாமன்.
உனக்கு மாமா. ஆ ஆ
எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி பேசினே இருக்கிறோங்க. நீ அடிச்சிரு.
யாரங்க என் மகனை அழைத்து வா பாஞ்சாலியே.
சரிங்க சரிங்க, கூட்டு வந்துடுறேன்.
என்ன சபையிலே என்ன ஆகலையா?
ராஜா சொல்லுங்க மகாராஜா. யார் தெரியுமாடா? யார் தெரியுமா? நானு நான் தான் மலைநாட்டு மன்னன் குஞ்சி பேர்த்த மகாராஜா.
நீ போய்.